ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்டா அப்படிங்கிற ஒரு அக்ரோகெமிக்கல் பிராண்டை சேர்ந்த மகாவீர் அப்படிங்கிற ஒரு இன்செக்டிசைடை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த இன்செக்டிசைடில் என்ன இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது ஃபிப்ரோனில் ஃபைவ் பர்சன்டேஜ் எஸ்சி ஃபார்மெட்டில் இருக்குது. அதாவது சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட்டட். சஸ்பென்ஷன் கான்சன்ட்ரேட்டட் அப்படின்னா அது வந்து ஒரு திக்கான திரவம் மாதிரி இருக்கும். அதில் வந்து ஒரு சாலிடு எப்படின்னா நம்ம ஒரு கண்ணாடி கிளாஸில் அந்த மருந்தை ஊற்றி பார்த்தோம் அப்படின்னா டிரான்ஸ்பரண்ட்டாக அந்த சைடு என்ன இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. அதேமாதிரி இந்த எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்க கெமிக்கல் வந்து ரொம்ப ஈஸியாகவே டிசால்வ் ஆயிரும் தண்ணியில். நம்ம எவ்வளோ அளவு கலக்கிறோமோ அது வந்து இந்த ஸ்ப்ரேயர் மிஷினில் நம்ம ஊற்றின உடனே நல்லா ஸ்ப்ளிட் ஆகி ஈவனாக ஸ்ப்ளிட் ஆகி நல்லாவே மிக்ஸ் ஆயிரும். அதேமாதிரி இந்த எஸ்சி ஃபார்மேட்டில் இருக்கக்கூடிய எல்லா வகையான கெமிக்கலுமே என்விரான்மெண்ட் ஃப்ரெண்ட்லியாக தான் இருக்கும். இந்த ஃபிப்ரோனில் அப்படிங்கிற மருந்து வந்து நம்ம கம்மியான அளவில் யூஸ் பண்ணாலே ரிசல்ட் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். எதனாலன்னா இந்த மருந்தில் இருக்கக்கூடிய கெமிக்கல் வந்து அப்படி இந்த ஃபிப்ரோனிலுங்கிற கெமிக்கல் வந்து அதிகப்படியான பூச்சிகளை வந்து கட்டுப்படுத்தும். எந்த மாதிரினா இதை வந்து ஐபிஎம்னு சொல்லுவாங்க. எப்படின்னா இன்டகிரேட்டட் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னா ஒருங்கிணைந்த பூச்சி மேலாண்மைன்னு சொல்லுவாங்க. சாதாரணமாக ஒரு தாவரத்துக்கு அது பூக்கக்கூடிய பருவத்தில் காய்க்கக்கூடிய பருவத்தில் என்னென்ன பூச்சி தாக்குதல் ஏற்படுமோ அதை வந்து இது ரொம்ப சுலபமாகவே கண்ட்ரோல் பண்ணிடும். இப்போ வந்து நம்ம எக்ஸாம்பிளுக்கு இந்த முருங்கை மரத்தை எடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற முருங்கை மரம் பார்த்தீங்கன்னா நோபல் முருங்கை மரம். இந்த முருங்கை மரத்தை வந்து நம்ம இப்போ தண்ணி கொடுக்காம வாடை போட்டிருக்கோம். எதனாலனா நல்லா பூ எடுக்கிறதுக்காக. பொதுவாகவே முருங்கை மரத்துக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ஏற்படும் போது பூக்கள் எடுக்க ஆரம்பிக்கும். அதை ட்ரவ் ஸ்ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க. வறட்சியில் இருக்கும்போது மரத்தில் வந்து பூக்கக்கூடிய தன்மை வந்து அதிகமாகும். எப்படின்னா மரத்தில் இருக்க இலைகள் எல்லாம் உறுத்த உறுத்த எங்கெங்கெல்லாம் தளிர் எடுக்கக்கூடிய இடங்கள் இருக்கோ அந்தந்த இடத்துல பூக்காம்பு எடுத்து முழுசாகவே மரம் ஃபுல்லாக பூ ஆகிற மாதிரி கண்டிஷனுக்கு வந்துடும். அந்த மாதிரி பூக்க ஆரம்பிக்கும் போது என்ன ஆகும்னா பூக்கள் எல்லாம் கருக ஆரம்பிக்கும். பொதுவாகவே முருங்கை மரத்தில் வந்து என்னென்ன தாக்குதல் பூச்சி தாக்குதல் ஏற்படும்னு பார்க்கும்போது புழு தாக்குதல் ஏற்படும். அதுக்கு வந்து நம்ம இந்த புழுக்களுக்கு இந்த ஃபிப்ரோனில் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. பெரிய லெவலில் எதுவும் ரிசல்ட் இருக்காது. அதுக்கு நம்ம மோனோக்ரோட்டோபஸ் தான் யூஸ் பண்ணணும். மோனோக்ரோட்டோபஸ் யூஸ் பண்ணோம்னா இலைகள் வரக்கூடிய புழு, பட்வாம்னு சொல்லக்கூடிய மொட்டு புழு, இது எல்லாமே மோனோக்ரோட்டோபஸ் வந்து கண்ட்ரோல் பண்ணிடும். அதுக்கு நம்ம தனியாக ஒரு வீடியோ போடுறோம். இப்போ இந்த ஃபிப்ரோனில் வந்து இதுக்கு எந்த மாதிரி யூஸ் ஆகும் அப்படின்னு பார்க்கும்போது மொட்டு எடுக்கக்கூடிய தருணத்தில் மொட்டு வந்து அந்த பட்ஸ் இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கருகி காணப்படும். எதனாலன்னா இந்த மாதிரி கருகி இருக்க மொட்டை வந்து நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மாதிரி காஞ்சி நொறுங்கிரும். இந்த மொட்டு வந்து எடுத்திருக்க இடத்துல அந்த காம்பு கரையில் வந்து ஒரு பூச்சி, அதாவது ஏஃபிட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த அஸ்வினி பூச்சி வந்து என்ன பண்ணும்னா அப்படி சின்னதாக சக் பண்ணிக்கிட்டே இருக்கும். அந்த சாப் அந்த சாறை வந்து உறிஞ்சிக்கிட்டே இருக்கும் ஓட்டை போட்டு. இது உறிஞ்சிட்டு அது போனதுக்கப்புறம் என்ன ஆகும்னா அதில் இருக்க ஹோல்ஸில் வந்து அந்த மொட்டுக்கு தேவைப்படுற அந்த நீர் சத்து போகாமல் மொட்டு அப்படியே கரிஞ்சிரும். கரிஞ்சதுக்கப்புறம் அப்படியே ஃபால் ஆயிரும், உருந்து கொட்டிரும். இந்த மாதிரி நடக்கிற காரணம் இந்த ஏஃபிட்ஸுங்கிற அந்த அஸ்வினி பூச்சி தான். இந்த பூச்சி வந்து ஒரு சாறு உறிஞ்சும் பூச்சி. இது வந்து அதிகமான பூக்கள் எடுக்கக்கூடிய நேரத்தில் வந்து இந்த பூச்சி தாக்குதல் அதிகமாக இருக்கும்.
எதனாலனா அதுக்கு இதெல்லாம் ரொம்ப அட்ராக்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த பூக்களும் மொட்டுகளும் அட்ராக்ட் பண்ண மாதிரி இருக்கும். சாதாரணமாக முருங்கை மரம் நல்லா பூத்துச்சுனாலுமே எல்லா பூவும் பிஞ்சு பிடிக்காது. அந்த மாதிரி இருக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பூச்சி தாக்குதலும் ஏற்படும் போது பிஞ்சு பிடிக்கிற விகிதங்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி மொட்டுகள் எல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் கொஞ்ச நாள்லேயே எல்லா இலைகளும் முழுசாக கொட்டி பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிரும். அந்த டைமுக்கு முன்னாடி நம்ம இப்போ வந்து இந்த ஃபிப்ரோனில் ஸ்ப்ரே பண்ணோன்னா சரியான டைமாக இருக்கும். ஸோ முருங்கை மரம் வந்து தழுத்து மொட்டு எடுக்கக்கூடிய நேரத்தில் நம்ம இந்த ஃபிப்ரோனில் மருந்து ஸ்ப்ரே பண்ணோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, மொட்டுகள் வந்து அந்த சின்னதாக பூக்காம்பு வெளியே வர மாதிரி சின்ன அரும்பு மாதிரி வரும்போது இந்த ஏஃபிட்ஸோட தாக்கம் வந்து மரத்தில் ஏற்பட ஆரம்பிச்சிரும். அந்த டைமில் நம்ம இதை கரெக்டாக கொடுக்கும்போது என்ன ஆகும்னா அந்த ஏஃபிட்ஸ் எல்லாமே அழிஞ்சிரும். அப்படி ஆகும்போது மொட்டுகள் வந்து சின்னதாக வரும்போதே பூக்காம்பு நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா பெருசாக வந்துடும், எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல். அதேமாதிரி இதோட இந்த மருந்து வந்து ஒரு லாங் லாஸ்டிங் எஃபெக்ட் கொடுக்கும் மரத்துக்கு. எப்படின்னா இந்த மருந்து ஒரு ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படின்னா இதோட தாக்கம் வந்து குறைஞ்சது பத்து நாள் இருக்கும். அதேமாதிரி மழை எதுவும் பெய்யலை, நல்லா கரெக்டாக வெயில் அடிச்சிகிட்ருக்கு அப்படின்னா மரத்தில் வந்து பதினஞ்சு நாள் வரைக்குமே இதோட எஃபெக்ட்டுங்கிறது இருக்கும். இந்த மருந்தோட டோசேஜ்னு பார்க்கும்போது ஒரு லிட்டர் தண்ணிக்கு ஒரு எம்எல் யூஸ் பண்ணாலே ரிசல்ட் வைஸ் ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி ரொம்ப தாக்குதல் பூச்சி தாக்குதலும் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னா ஒன்றே கால் எம்எல்லேருந்து ஒன்றரை எம்எல் வரை கூட யூஸ் பண்ணலாம், எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதேமாதிரி இது வந்து ஏஃபிட்ஸ் மட்டும் தான் கேட்குமா அப்படின்னா கிடையாது. இது வந்து நிறைய பூச்சிகளுக்கு கேட்கும். என்னென்ன பூச்சி அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லிடுறோம். இந்த ஃபிப்ரோனில் வந்து த்ரிப்ஸுன்னு சொல்லக்கூடிய வால்பேன்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த வால்பேன் வந்து என்ன பண்ணுன்னா இதுவும் இலைக்கு அடிப்புறம் தான் இருக்கும். இது வந்து சாறு உரிய தான் செய்யும். இது முருங்கை மரத்துக்குன்னு கிடையாது, மற்ற பூ பருவத்துலேயும் விழும், காய் பருவத்துலேயும் விழும். இந்த மாதிரி ஒவ்வொரு பயிர்களில் இந்த மாதிரி வால்பேனோட தாக்கம் இருக்கும், த்ரிப்ஸுன்னு சொல்லுவாங்க. இது வந்து என்ன பண்ணும் அப்படின்னா இந்த சாறை உரியிறது மூலமாக இலைகள் வந்து அப்படியே சுருக்க சுருக்கமாக இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோவாக டேர்ன் ஆகி தாவரத்தை வந்து வளர விடாமலே வச்சுருக்கோம். இந்த மாதிரி த்ரிப்ஸுக்கும் இதை கண்ட்ரோல் பண்ணும். அதேமாதிரி ஒயிட் ஃப்ளைஸ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளை கொசு, அது என்ன பண்ணும் அப்படின்னா இப்போ கத்திரி பயிர்லலாம் எடுத்துக்கிட்டோம்னா இந்த வெள்ளை கொசுவோட தாக்குதல் அதிகமாகவே இருக்கும். அதேமாதிரி பூம்பருவங்களில் மல்லிகைப்பூ செடிக்கு இந்த மாதிரி வெள்ளை கொசுவோட தாக்கம் அதிகமாக இருக்கும். இது என்ன பண்ணும்னா நம்ம தாவரத்தை ஆட்டி விட்டோம் அப்படின்னாலும் நல்லா பறக்கிறது நம்மளால் ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். இந்த பூச்சி வந்து இலைகளுக்கு அடிப்புறம் வந்துட்டு இதுவும் சக்கிங் இன்செக்ட்ஸ் தான். சேப் சேப்புன்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட சாரை உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இது வந்து அதிகமான முட்டைகள் இட்டு குஞ்சு பொரிக்கிறது மூலமாக இது வந்து பெருகிக்கிட்டே இருக்கும். இந்த ம பூச்சியை நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா தாவரத்தை வளர விடாமல் அதே ஸ்டேஜில் எந்த ஸ்டேஜில் இது வந்து ரொம்ப சிவியராக அட்டாக் ஆச்சோ அதே ஸ்டேஜில் அப்படியே தாவரம் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த தாவரத்தோட ஹெல்த்துங்கிற அளவுலேயும் குறைஞ்சிக்கிட்டே இருக்கும். அதனால் இந்த ம மருந்து யூஸ் பண்ணுறது மூலமாக இந்த ஒயிட் ஃப்ளையும் கண்ட்ரோல் பண்ணலாம். அதேமாதிரி டைமண்ட் பேக் மோத்துன்னு ஒரு பூச்சி இருக்குது. இது வந்து பட்டர்ஃப்ளை மாதிரியே இருக்கும். இது வந்து அந்த வகையை சார்ந்தது, ஆனால் பட்டர்ஃப்ளை கிடையாது.
இது என்ன பண்ணுன்னா தாவரத்தில் ஒரு சில முட்டைகளை பறக்கும்போது இட்டு போயிடும். இந்த மாதிரி விடக்கூடிய முட்டைகள் வந்து பொரிஞ்சு புழுக்களாக இருக்கும்போது என்ன ஆகும்னா தாவரத்தில் இருக்கக்கூடிய எல்லா இலைகளையுமே ஒன்று நல்லா பெருசாகி அதுவும் ஒரு இந்த மாதிரி டைமண்ட் பேக் முத்துங்கன்னு சொல்லக்கூடிய கக்கூன் ஃபார்ம் பண்ணி அதுக்கப்புறம் இப்படி பொரிஞ்சு இந்த பட்டாம்பூச்சி மாதிரி ஆனதுக்கப்புறம் அதுவும் இந்த மாதிரி தாவரத்தில் போய் முட்டைகள் இட்டு புழுக்களாகி அதுவும் இந்த மாதிரி ஒன்று கூடும். இது இந்த பூச்சை வந்து எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம்னா இந்த ஃபிப்ரோனில் ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக இந்த பூச்சியை வந்து கண்ட்ரோல் பண்ணலாம். இது பெரும்பாலும் இந்த புழுக்களோட தாக்கம் வந்து இந்த எலுமிச்சை பயிரில் ஏற்படும், கருவேப்பிலை பயிரில் ஏற்படும். ஸோ இந்த ஃபிப்ரோனில் ஸ்ப்ரே பண்ணுற மூலமாக இந்த மாதிரி புழுக்களையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ப்ளஸ் அந்த டைமண்ட் பேக் வந்துன்னு சொல்லக்கூடிய அந்த பூச்சியையும் கண்ட்ரோல் பண்ணலாம். நம்ம ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதுக்காக வீடியோ வந்து லூப்பிங் பண்ணியிருக்கோம். நீங்கள் வாய்ஸ் மட்டும் ஹியர் பண்ணுங்கள். அதே மாதிரி இது வேறு எது எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு பார்க்கும்போது இப்போது ஸ்பெசிஃபிக்காக சில்லி பயிரில், அதாவது மிளகாய் பயிரில் ஃப்ரூட் போரருக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதாவது காய் துளைப்பான். இந்த காய் துளைப்பானை ஃபிப்ரோனில் யூஸ் பண்ணுறது மூலமாக நம்ம கட்டுப்படுத்திடலாம். அதே மாதிரி சுகர் கேன் கரும்பில் வந்து ஏற்படக்கூடிய தண்டு துளைப்பான், அது மட்டும் இல்லாமல் வேர் துளைப்பான், இந்த ரெண்டு புழுக்களுமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். எதனாலனா இந்த கரும்பில் வந்து ஈல்டுங்கிறதே அந்த கரும்பு தான். அந்த கரும்பு ஒரு ஒரு மாதம் அந்த ஸ்டேஜ்லாம் இருக்கும்போதே இந்த புழுக்களோட தாக்கம் ஏற்படும். இந்த போரர்னு சொல்லக்கூடிய அந்த ஷூட் போரரையும் ரூட் போரரையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணலைன்னா அந்த கரும்பு வந்து அப்படியே சரிஞ்சு விழுந்துடும். ஸோ கரும்பில் வந்து இந்த மாதிரி புழுக்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்க. அதே மாதிரி பருத்தி பயிரில் ஏற்படக்கூடிய காய்ப்புழு, அதாவது அந்த போல் வாம்ஸுக்கு வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. இந்த புழு வந்து என்ன பண்ணுன்னா ஒரு காயில் காய்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது ஈஸியாக ப்ரிவென்ட் பண்ணிடலாம். இன்கேஸ் காய்க்குள்ளே போயிருச்சு அப்படின்னா அந்த புழு திருப்பி அந்த காயை முழுசாக தின்னுட்டு வெளியே வந்தால் தான் அது வந்து சாகும். ஏன்னா அது மேலே வந்து இந்த மருந்து படாது. நம்ம இலைகள் மேலே படுறது மூலமாக தாவரத்துக்குள்ளே ஊடுருவுமே தவிர காய்கள் மேலே படுறது மூலமாக காய்களுக்குள்ளே இந்த மருந்து வந்து ஊடுருவாது. அதனால் இந்த புழுக்கள் வந்து காய்க்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி தான் ஸ்ப்ரே பண்ணணுமே தவிர பாதிப்பு தீவிரம் அடைஞ்சதுக்கப்புறம் ஸ்ப்ரே பண்ணால் இதோட ரிசல்ட் வந்து இருக்காது. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து நஞ்சையில் யூஸ் பண்ணுறாங்க. நஞ்சையில் வந்து ஸ்பெசிஃபிக்காக எதுக்கு யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கும்போது ஸ்டெம் போரர்னு சொல்லக்கூடிய இந்த தண்டு துளைப்பான், அது இந்த தண்டு துளைப்பானுக்கும் யூஸ் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் லீஃப் ஃபோல்டருன்னு சொல்லக்கூடிய இலையை வந்து அப்படியே சுருட்டி வச்சிடும். ஒரு சின்ன மைன்யூட்டான புழு மாதிரி இருக்கும். இது என்ன பண்ணுவோம்னா இலைகளை வந்து அப்படியே சுருட்டி வச்சிடும். சுருட்டி வச்சிருச்சுன்னா என்ன ஆகும்னா அந்த லீஃப் பண்ணக்கூடிய ரெஸ்பிரேஷன் ப்ராசஸும் அதில் வந்து ஃபுல்ஃபில்லாக நடக்காது. இந்த மாதிரி இருக்கும்போது அதோட தாக்கம் வந்து க்ரோத்தை பாதிக்கும். அதே மாதிரி இந்த மருந்தை வந்து எல்லா வகையான பூச்சிக்கொல்லிகள் கூடயும் சரி, பூஞ்சான கொல்லிகள் கூடயும் சரி, நுண்ணூட்டச்சத்து மருந்துகள் கூடயும் சரி, பிஜிஆர்னு சொல்லக்கூடிய பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டர், அதாவது தாவரத்தோட வளர்ச்சி யூக்கி, இது கூடயும் சேர்த்து நம்ம பயன்படுத்தலாம். இதனால் தாவரத்துக்கு எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாது. அதே மாதிரி இந்த மருந்தை வந்து நம்ம சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகளுக்கு எல்லா வகையான தாவரத்துக்கும், பழ வகை பயிர்கள், பூ வகை பயிர்கள், காய் வகை பயிர்கள், தானிய வகை பயிர்கள், இந்த மாதிரி எல்லா வகையான பயிர்களுக்குமே இதை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதனால் எந்த பாதிப்பும் கிடையாது. ஏன்னா இது வந்து ரொம்பவே எக்கோ ஃப்ரெண்ட்லியான மருந்து தான். இதில் நம்ம ஸ்பெசிஃபிக்காக சொல்லியிருக்கக்கூடிய பூச்சிகளை தவிர்த்து வேறு எந்த ஒரு பூச்சிக்கும் பாதிப்பு ஏற்படுத்தாது.
அதேமாதிரி இந்த மருந்து யூஸ் பண்ணுறது மூலமாக பூச்சிகளை இந்த மருந்து எப்படி அழிக்குதுன்னு பார்க்கும்போது, இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறமா பூச்சிகளோட மத்திய நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய குளோரிடயான்ஸ், அதாவது இந்த குளோரிடயான்ஸை காபா ரிசெப்டர் வழியாக பாஸ் ஆகாமல் தடுக்குது. அதேமாதிரி இந்த கேபா அப்படிங்கிறது காமா அமினோ பியூட்ரிக் ஆசிட். இந்த காமா அமினோ பியூட்ரிக் ஆசிடை தான் ஷார்ட் ஃபார்மாக கேபா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கேபா வந்து என்ன பண்ணுதுன்னா, பிரெயினில் இருக்கக்கூடிய, அதாவது பூச்சிகளோட பிரெயினில் இருக்கக்கூடிய இந்த புரோட்டீனை நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு செய்யும். அதாவது இந்த நரம்பு மண்டலத்தில் இருக்கக்கூடிய இந்த நரம்புகளில் இருக்கக்கூடிய அயான்ஸோட பரிமாற்றத்துக்கு இந்த புரோட்டீன் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணும். ஸோ இந்த மருந்து வந்து கேபா ரெசெப்டர்ஸை தடை செய்கிறது மூலமாக நார்மலாக பாஸ் ஆகக்கூடிய, அதாவது டிரான்ஸ்மிட் ஆகக்கூடிய அயான்ஸுங்கிறத தாண்டி ஓவர் ஆக்டிவாக அளவுக்கு அதிகமாக அயான்ஸ் வந்து டிரான்ஸ்மிட் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆகும்போது என்ன ஆகும்னா, நரம்பு மண்டலத்தோட இயக்கம் வந்து ரொம்பவே அதிகமாயிரும். சராசரியாக நடக்கிறத விட ஒரு டூ டைம்ஸ் இல்லைனா த்ரீ டைம்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிரும். இந்த மாதிரி ஆகும்போது பூச்சிகளுக்கு வந்து ப்ரெஷர் அதிகமாகி பேரலிசிஸ் ஆகி, அதாவது கை கால்கள்லாம் செயல்படாமல் பூச்சிகள்லாம் இறந்துடும். அதேமாதிரி இந்த மருந்து வந்து கான்டாக்டாகவும் செயல்படும், சிஸ்டமேட்டிக்காகவும் செயல்படும். எந்த மாதிரினா, இப்போ பூச்சிகள் மேலே வந்து இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணனாலும் அந்த பூச்சிகள்லாம் இறந்துடும். அப்படி ஸ்ப்ரே பண்ணலை, இலைகளுக்கு அடிப்புறம்லாம் இந்த மருந்து சரியாக போய் சேராத பட்சத்தில் இலைகளுக்கு மேல்புறமோ இல்லைனா பக்கத்தில் இருக்கக்கூடிய கொப்புகள் மூலமாக படும்போது இந்த பிளான்ட்ஸோட டிஷ்யூஸில் இருக்கக்கூடிய அந்த சாப்புன்னு சொல்லக்கூடிய தாவரத்தோட சாறில் இந்த மருந்து மிக்ஸ் ஆயிரும். முழுசாக நல்லா அப்படியே கலந்து டிஷ்யூஸில் ஸ்ப்ரெட் ஆகிறது மூலமாக என்ன ஆகும்னா, இந்த பூச்சிகள் அந்த சாறை உரியும் போது செத்துரும். இதுதான் அந்த சிஸ்டமேட்டிக் ஆக்ஷன் அப்படிங்கிறது. தாவரத்தில் இருக்கக்கூடிய டிஷ்யூவில் ஊடுருவி வேலை செய்யும். அதேமாதிரி நம்ம வந்து ஆல்ரெடி இந்த மருந்தை முருங்கைக்கு வந்து எக்ஸாம்பிளாக வச்சு சொல்லியிருந்தோம். இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணுறது மூலமாக என்ன ஆகும்னா, இது வந்து இன்டைரக்டாக க்ரோத்தையும் ப்ரொமோட் பண்ணும். எப்படி அப்படின்னா, பூச்சிகளெல்லாம் அழிக்கிறது மூலமாக தாவரத்துக்கு ஆல்ரெடி பிளான்ட்டோட ஹெல்த் வந்து அதுக்கு கிடச்சிரும். அது இல்லாமலும் இந்த மருந்து ஸ்ப்ரே பண்ணும்போது, இப்போ உதாரணத்துக்கு நம்ம முருங்கை மரத்தை வச்சு தான் சொல்லியிருந்தோம், அதை வச்சே நம்ம சொல்லிடுறோம். இப்போ முருங்கை மரம் வந்து சாதாரணமாக மரத்தை வெட்டி விட்டோம்னாலோ இல்லைன்னா மரத்தில் காய்கள் இல்லாத நேரத்தில் தழுக்கும் போதோ கொப்புகள் வந்து அதிகமான வேகத்தில் தழுக்கிறத நம்ம தினம் தினம் பார்க்கும்போதே டிஃப்ரென்ஸ் தெரியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பயிர் தான் இந்த கத்திரி பயிரும், வெண்டை பயிரும், இந்த மாதிரி ஒரு சில காய்கறி பயிர்கள், அதே மாதிரி கொடி வகை பயிர்கள். இந்த மாதிரி பயிர்களுக்கெல்லாம் இந்த மருந்தை வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணும்போது என்ன ஆகும்னா, ஒரு இன்டைரக்ட் பிளான்ட் க்ரோத் ரெகுலேட்டராக இது வந்து ஆக்ட் ஆகும். அப்படின்னா இது வந்து நார்மலாகவே இந்த மா இந்த மாதிரி நம்ம சொன்ன பயிர்களெல்லாம் கொஞ்சம் ஸ்பீடாக வளரக்கூடியது. ஒரு நாளுக்கு நாள் ஒவ்வொரு நாளுக்கும் ஸ்பீடாக வளரக்கூடியது. அதுக்கு நம்ம இதை கொடுக்கும்போது இன்னும் ஒரு படி ஸ்பீடாக வளர்கிறத நம்ம கண்கூட பார்க்க முடியும். அந்த மாதிரி விகரஸ் க்ரோத் இது வந்து இன்டைரக்டாக செயல்படுறது மூலமாக இப்படி நடக்கும். அதை வந்து நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த முருங்கை மரம் வந்து சின்ன சின்னதாக அரும்பு மொட்டுகள் எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மருந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம்னா மொட்டுகள் எல்லாம் தெளிவாயிரும். அதேமாதிரி இலைகள் கொண்டைகள் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்கும்போது க்ரோத் வந்து ஒரு அஞ்சு நாள்லேருந்து ஏழு நாள்லேயே நமக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். மொட்டுகள் அந்த பூ காம்புகளெல்லாம் ரொம்ப தெளிவாக வரும். கொப்புகளெல்லாம் பூச்சி தாக்குதல் இல்லாமல் ரொம்ப ஸ்பீடாக விகரஸ் க்ரோத்தாக இருந்த மாதிரி தெரியும். இந்த மருந்தோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது கால் லிட்டர் வந்து இரநூத்தம்பது ரூபாயிலேருந்து முந்நூற்றம்பது ரூபா வரை மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதே மாதிரி இந்த மருந்தோட ரெக்கமெண்டேஷன் ஒரு ஏக்கருக்குன்னு பார்க்கும்போது ஒரு எம்எல் யூஸ் பண்ணால் இரநூறு எம்எல்லும், அதேமாதிரி ஒன்றரை எம்எல் யூஸ் பண்ணால் முந்நூறு எம்எல்லும் தேவைப்படும். அதே மாதிரி அதிகமான அளவில் இந்த மருந்து தேவைப்படுறவங்க வந்து அரை லிட்டரோ அப்படி இல்லைன்னா ஒரு லிட்டரோ யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. எதனாலனா காஸ்ட் எஃபிஷியன்சியாகவும் இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கோட வேஸ்டேஜையும் குறைக்கலாம். அரை லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது நானூற்றம்பது ரூபாயிலையும் அவைலபிளாக இருக்குது. ஒரு லிட்டரோட ப்ரைஸ்ன்னு பார்க்கும்போது எட்நூறுவாயிலேருந்து எட்நூற்றம்பது ரூபா வரை மார்க்கெட்டில் அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி இந்த fipronil five percentage S C அப்படிங்கிறது இந்த மகாவீர் அப்படிங்கிற பேரில் கார்டா பிராண்டில் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது. இது வந்து காட்டியாயினி ஆர்கானிக்ஸ் அப்படிங்கிற பிராண்டில் ஜோக்கருங்கிற பேர்லேயும், தனுகா பிராண்டில் ஃபேக்ஸ் எஸ்சி அப்படிங்கிற பேர்லேயும், அடமா பிராண்டில் ஃபார்பிடோ அப்படிங்கிற பேர்லேயும் அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமல் ரீஜன்லேயும் ஃபிப்ரோனில் அப்படிங்கிற பேரில் அவைலபிளாக இருக்குது. இது இல்லாமலும் இன்னும் மற்ற பிராண்ட்லேயும் இந்த கெமிக்கல் காம்போசிஷனில் சேல்ஸ் பண்ணுறாங்க. ஒருவேளை வேறு ஏதாவது பிராண்ட் அவைலபிளாக இருந்துச்சுன்னா கெமிக்கல் காம்போசிஷன் கரெக்டாக ஃபிப்ரோனில் ஃபைவ் பர்சன்டேஜ் எஸ்சி அப்படிங்கிற ஃபார்மேட்டில் இருக்கான்னு பார்த்து வாங்கிங்க. ரிசல்ட் வைஸ் ரொம்பவே நல்லாயிருக்கும்.